அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 1/3/2025 மாலை 4:30 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. புதிதாக நமது சேனலுக்கு வருகை தரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை வந்து பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன் இது வரைக்கும் நம்ம சேனலில். இன்றைக்கான வானிலை அறிக்கை அமைப்பானது நம்ம ஏற்கனவே அறிவித்து விட்டோம். அதாவது மாலத்தீவுக்கு சற்று கிழக்கு புறமாக நீடித்து கொண்டிருந்த இந்த காற்று சுழற்சியானது இதன் காரணமாக கிழக்கு அலைவின் வந்து தாக்கமானது வந்து டெல்டாவின் கரையேறி அப்படின்ற மாதிரி அவ்வப்போது புதுச்சேரிக்கு ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே முற்பட்டு உயரழுத்த காற்றின் பகுதியும் வந்து பார்த்திங்கன்னா இருகாற்று இணைவு பகுதியாகவே இணைப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவை ஆங்காங்கே உருவாகச் செய்தது. தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா கடலோரங்களில் நல்ல கனமழையாக வெளுத்து வாங்கியது. ஒரு இடங்களில், ஒரு சில இடங்களில் மிதமானது முதல் சற்று கனமழையாக அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய சூழ்நிலையாக இருந்தது. இன்று காலை வந்து நாம் அறிவித்திருக்கிறோம். அதாவது 4 இடங்கள் மட்டுமே, அதாவது நமக்கு தெரிந்த ஒரு இடங்களில் நமக்கு சொன்ன ஒரு மழைப்பதிவான இடங்களுக்கு இப்போ வந்து வந்திருக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் படி நம்ம வந்து சில எந்தெந்த இடத்துல மழைப்பொழிவு நேற்றைக்கு எவ்வளவு மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது அப்படின்றத நம்ம வந்து இதில் அறிவிக்கிறோம். அதை பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் வானிலை அமைப்பிற்கு போவோம். திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து 8 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டத்தின் நாலுமுக்கு, ராமநாதபுரத்தின் ராமேஸ்வரம், திருநெல்வேலியின் காக்காட்சி தலா 7 சென்டிமீட்டர் அளவும், திருவாரூர் மாவட்டம் திருவாரூர், நாகப்பட்டினத்தின் நாகப்பட்டினம் தலா 6 சென்டிமீட்டர் அளவும், திருநெல்வேலி மாவட்டத்தின் மாஞ்சோலை, தென்காசி செங்கோட்டை, அடுத்தது ராமநாதபுரம் மாவட்டத்தின் தங்கச்சி மடம், திருவாரூர் மாவட்டத்தின் நீடாமங்கலம், திருநெல்வேலி மாவட்டத்தின் பாபநாசம் தலா 5 சென்டிமீட்டர் அளவிற்கும், மயிலாடுதுறை தரங்கம்பாடி மற்றும் சிவகங்கை மாவட்டத்தின் பயணியர் விடுதி சிவகங்கை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தின் சேர்வலாறு அணை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் பாம்பன், தென்காசியின் ஆயக்குடி, கடலூர் புவனகிரி, திருநெல்வேலி மாவட்டத்தின் களக்காடு, அடுத்தது பார்த்தீங்கன்னா தென்காசி குண்டாறு அணை தலா 4 சென்டிமீட்டர் அளவிற்கும் மழைப்பொழிவானது பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக கடலூர் மாவட்டத்தின் கடலூர், திருவாரூர் மாவட்டத்தின் மன்னார்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம், அடுத்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தின் ஆட்சியர் அலுவலகம், கடலூர் ஆட்சியர் அலுவலகம், நாகப்பட்டினத்தின் வேதாரண்யம், தஞ்சாவூர் ஒரத்தநாடு, திருவாரூர் AWS Thiruvarur, அடுத்தபடியாக தென்காசி மாவட்டத்தின் ரமணந்தி அணை, அடுத்தது தொண்டி, ராமநாதபுரத்தின் தொண்டி பகுதிகள், சேரன்மாதேவி, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் மற்றும் தென்காசி AWS Tenkasi, Neivasal தென்பகுதி தஞ்சாவூர் மாவட்டத்தின் பகுதிகள், கடலூர் மாவட்டத்தின் வானமாதேவி, திருவாரூர் மாவட்டத்தின் நன்னிலம், புதுக்கோட்டை மணல்மேல்குடி, அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டத்தின் சேது பாஸ்கர் அக்ரி கல்லூரி AWS, அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தின் பழனி, இப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தின் கூடலூர் பகுதி திற்பரப்பு மற்றும் கூடலூர் பகுதிகளில் குடிதாங்கி, தென்காசி மாவட்டத்தின் தென்காசி தலா 3 சென்டிமீட்டர் அளவிற்கும் தலா 2 சென்டிமீட்டர் அளவிற்கும் இன்னும் ஏராளமான இடங்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தின் திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், அதாவது திருப்பூரில் பார்த்திங்கன்னா அமராவதி அணை பகுதிகளில், அடுத்து கன்னியாகுமரி, சிவகங்கை மாவட்டம் இப்படி பல இடங்களில் 1 சென்டிமீட்டர் அளவிற்கு கூட பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவானது நேற்றைக்கு பதிவானது நம்மளால் பார்க்க முடியும். திருமூர்த்தி அணை பகுதிகளில் கூட நேற்றுக்கு மழைப்பொழிவு 1 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு கூட தென்கடலோரங்கள் மற்றும் டெல்டா கடலோரங்களில் மழைப்பொழிவு பொழிந்திருந்த நிலையில் அது சற்றே வடக்கு, நேற்றைய விட வடக்கு பகுதியாகவே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கள்ளக்குறிச்சி வரைக்கும் எட்டி பிடித்து காலை வேளையில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை ஆங்காங்கே, அதாவது கள்ளக்குறிச்சிக்கு கிழக்கு புறமாகவும் மற்றும் மேற்கு பகுதின்னு எடுத்துக்கொண்டால் கல்வராயன் மலைப்பகுதிகள் வரையுமே எட்டி பிடித்து ஒரு மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் இப்போ மழைப்பொழிவானது தற்பொழுது நான் இந்த அறிக்கை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தின் பகுதிகளில் சில இடங்களில், ஒரு சில இடங்களில் காரைக்குடி அந்த சுற்றுவட்டார பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தின் சுற்றுவட்டார பகுதிகளில் இந்த பொன்னமராவதி, மதுரை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதி, மேலூர், அதாவது மதுரைக்கு வடகிழக்கு புறமாகவே அப்படின்ற மாதிரி மேலூர் ஒட்டி பகுதிகளில் மழைப்பொழிவானதும், ராஜபாளையம் பகுதிகளில் சில இடங்களில் ஒரு சில இடங்கள்லையும் இப்படி விருதுநகர் மாவட்டம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவானது பதிவாவதை நம்மளால் பார்க்க முடிகிறது. காரைக்கால் பகுதிகளில் கூட லேசான தூறல், அதாவது மிதமான மழையாக அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்படியே இன்னும் மழைப்பொழிவு உருவாகி டெல்டா கரையோரம் வந்து வந்து கொண்டிருக்கிறது. அப்போ அவ்வப்போது எட்டி பிடித்து தூறல் துளி விட்டு விட்டு மழைப்பொழிவானது அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும். இப்போ இந்த மழைப்பொழிவானது இன்றைக்கு நல்ல வலுத்த மழையாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கு நம்ம வந்து காலை அறிக்கையிலே சொல்லியிருக்கோம் மழைப்பொழிவானது இருக்குது என்று. வரும் மணி நேரங்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு அங்கேயும் பதிவாகக்கூடும். இந்த நிகழ்வு மாலத்தீவிற்கு சற்றே மேற்கு வடமேற்கு திசையாக நகர்ந்து மாலத்தீவை கடந்து செல்லும் வரையில் மழைப்பொழிவானது நாளைக்கும் மழைப்பொழிவு தொடர்ந்து தொடரும். அது 3ஆம் தேதி அதிகாலை வரைக்குமே தொடர்ந்தாலும் தென்கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் அவ்வப்போது ஒரு குழப்பமான வானிலையாக 3ஆம் தேதி நீடித்தாலும் மழைப்பொழிவானது அதற்கு பிறகு வறண்ட வானிலையாக அடுத்தடுத்த நாட்களில் நிலவி 10 தேதிக்கு மேலே மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வின் வருகையில் காரணமாக ஒரு மழைப்பொழிவு உருவாவதற்கான சூழ்நிலை இருக்கிறது. அதன் தீவிரம் என்பது அடுத்தடுத்த நாட்களில் வரும் நாட்களில் நம்ம எப்படிப்பட்ட ஒரு தீவிரம் இருக்கும், அதாவது இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேசான மிதமான மழைப்பொழிவாக தெரிகிறது. அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறி வருகிறதோ நமக்கு மழை ஏறி கொடுக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.